ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அலங்கார முடிகிரண இரண்டாறு முகத்தழகில் கசைந்தாடும் குழை கவச திரள்தோளும். அலங்கார முடிகிரண இரண்டாறு முகத்தழகில் கசைந்தாடும் குழை கவச திரள்தோளும். அலந்தாம மணி திரளை புரண்டாட நினைத்தகரர். அலந்தாம மணி திரளை புரண்டாட நினைத்தகர. தணிந்தாழிலனை அணை கடக சுடர்வேலோம். அணிந்தாழிவனை கடக சுடர்வேலும். சிலம்போடு மணி சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேரி மணத்த மலர் புனைபாலும். சிலம்போடு மணி சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேரி மணத்த மலர் புனைபாலும். சிமிழ்ந்தோதி தீமி திமிதி தனந்தான தனதன. தீமிழ்ந்தோதி திமி திமிதி தனந்தான தனதன. தினந்தோறும் நடிபதுமர் புகழ்வேனோ. தினந்தோறும் நடைபதுமர் புகழ்வேனோ. இலங்கேசர் வன துர்வன குரங்கே வியழற் புகையே திளந்தாது மலர் திருவை சிறை மேலும். இலங்கேசர் வன துர்வன குரங்கே வியழற் புகையே திளந்தாது மலர் திருவை சிறை மேலும். இளங்கால முகிர் கடுமை சரங்கோடு கரத்திலெடு. இளங்கால முகிர் கடுமை சரங்கோடு கரத்திலெடு. திருங்கான நடகுமவர் கினியோனே. திருங்கான நடகுமவர் கினியோனே. குலங்கோடு படைத்த சூர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிர் கையிலை தொடும் வீரா.
குலங்கோடு படைத்த சூர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிர் கையிலை தொடும் வீரா. கொடுந்தாரை மலர் மொழில் கரும்பாலை உணர்குமிழை கொடுந்தாரை மலர் பொழிலி கரும்பாலை உணர்குமிழை குரங்காடு துறை குமர பெருமாளே. குரங்காடு துறை குமர பெருமாளே. அலந்தா திமிர்ந்தோதி திமி திமிதி தனந்தான தனதன திமிர்ந்தோதி திமி திமிதி தனந்தான தனதன தினந்தோறும் நடிபதுமர் புகழ்வேனோ குரங்காடு துறை குமர பெருமாளே.
பாடல் எண் 580. அலங்கார முடிக்கிரண என துவங்கும் திருக்குரங்காடுதுறை திருப்புகழ். குரங்காடுதுறை வாலி பூசித்து பேணு பெற்ற இத்தலத்தை வடக்குரங்காடுதுறை என சம்பந்தர் போற்றுகிறார். திருவையாறு கும்பகோணம் வழியில் 18 கிலோமீட்டரில் உள்ளது. சுவாமி தயாநிதீஸ்வரர், அழகு சடைநாதர், கொலை வணங்குநாதர். அம்பிகை அழகு சடைமுடியம்மை. ஒரு முகம் நான்கு கரங்களுடன் தேவியர் சூழ நின்ற கோலத்திலே முருகன் காட்சியளிக்கின்றார். இத்தலம் அருகில் பட்டுக்குடி என்ற ஊரில் உள்ள திருக்கோயிலில் ஆறுமுக பெருமான் 12 கரங்களுடன் திகழும் வடிவம் அற்புதம். அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகி கசைந்தாடு குழை கவசத் திரள் தோளும். அலங்காரமான கிரீடம், ஒளி திரண்டுள்ள ஆறு முகங்களிலும் அழகுடன் அசைந்து ஆடுகின்ற குழைகள், கவசம் திரண்ட தோள்களின் மேலே அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்த ஆழி வனை கடகச் சுடர்வேலும். திருப்தி தரும்படியான ராமம் பூமாலைகள், ரத்தின மணிக்கூட்ட மாலைகள் புரண்டாடும் காட்சி வரிசையாய் அமைந்தனவும் திருக்கரங்களிலே அணியப்பட்டனவுமான மோதிரம், புனிந்துள்ள வீரகடகம் கங்கணம், ஒளி வீசும் வேல், சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசி மிகுத்த அதிர சிவந்தேரி மணத்த மலர் புனை பாதம். சிலம்பு அழகிய வேத ஒலி காட்டும் சலங்கை சதங்கை இவைகள் ஓசை மிகுந்து ஒலி செய்ய செந்நிறம் மிக்கு நறுமணம் வீசும் மலர்கள் புனைந்துள்ள திருவடிகள். திமிந்தோதி திமி திமித்தி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மற்புகழ்வேனோ. திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன என்னும் வகையிலே நாள்தோறும் நீ நடனம் செய்யும் அழகு ஆகிய இவைகளையெல்லாம் மண் நன்றாக நிரம்ப நான் சொல்லுவேனோ, சொல்லி துதிக்க மாட்டேனோ.
இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழற் புகையிட்டு இளம்தாது மலர் திருவை சிறை மீளும். இலங்கை தலைவனான ராவணனுடைய அசோக வனத்திலே அழகுள்ள அல்லது காட்டில் வாசம் செய்யும் குரங்கை அனுமாரை அனுப்பி அவரால் இலங்கையில் நெருப்பின் புகையை கிளம்ப வைத்து மென்மை வாய்ந்த பூந்தாதுக்களை மகரப்பொடியை கொண்ட செந்தாமரை மலர்களை விற்றிருக்கும் லக்ஷ்மியாம் சீதையின் சிறையை மீட்ட இளம் காளமுகில் கடுமை சரம் கோடு கரத்திலெடுத்து இரும் காண நடக்கும் அவர்க்கு இனியோனே. இளமை வாய்ந்தவரும் கரிய மேகநிறம் கொண்டவரும் கொடிதான சரம் அம்பையும் கோடு வளைந்த வில்லையும் அல்லது கடுமை கோடு சரம் கடுமையும் கோடு கொடுமையும் கொண்ட அம்பை கையிலே கொண்டவரும் தந்தையின் சொல்வழியே இருண்ட பெரிய காட்டிலே நடந்து வனவாசம் செய்தவருமான ஸ்ரீராமருக்கு திருமாலுக்கு இனியவனே உகந்தவனே. கொலங்கோடு படைத்து அசுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரி வெயிலுக்கு அயலி தொடும் வீரா. குலம் கூட்டமான இனத்தாரையும் கொடுமையும் கொண்டிருந்த அசுரர்களின் பெரிய சேனையை அழிக்க போர்முனையிலே கொடியதும் கூர்மை உடையதும் வெயிற்கு ஒளிக்கு பேர் போனதுமான வேலாயுதத்தை பிரயோகித்த வீரனே, அல்லது சேனையை அழிக்க போர்க்களத்தில் கொடிய முன்னணி படையின் வெயில் போன்ற கொடுமையை குலைக்க வேலை செலுத்தின வீரனே, கொழுங்காவின் மலர் பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடுதுறை குமரப் பெருமாளே, செழிப்புள்ள சோலையிலும் பூஞ்சோலைகளிலும் கரும்பு ஆலைகள் வேலை செய்யும் ஒலி கேட்கும் குரங்காடுதுறையிலே குமரப் பெருமாளே, நீ நடனம் செய்யும் அழகு ஆகியவைகளையெல்லாம் நாள்தோறும் நான் நன்றாக சொல்லி துதிக்க மாட்டேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.